புதுசா பிசினஸ் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்களா? ஆனா என்ன பிசினஸ் பண்றது, எப்படி ஸ்டார்ட் பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்காகவே நம்ம ஜெரோதா நிறுவனத்துடைய துணை நிறுவனர் Nikhil Kamath அவர்கள் ஒரு சூப்பரான பிசினஸ் ஐடியாவை தெரிவிச்சிருக்காரு. இந்தியாவுல தற்போது உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விழிப்புணர்வு, குறிப்பா நோய் வந்த பிறகு சிகிச்சை அளிப்பதற்கு பதிலா அதற்கு முன்பாகவே நோய் வராமல் தடுப்பதற்கு வாழ்க்கை முறைகளை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்ற விழிப்புணர்வு மக்கள் மத்தியில இப்ப அதிகரிச்சிருக்கு. இந்த மாற்றம் மற்றும் விழிப்புணர்வு மிகப்பெரிய அளவுல ஒரு தொழில் வாய்ப்புகளை ஏற்படுத்தி தந்திருக்கு அப்படின்னு ஜெரோதா நிறுவனத்துடைய துணை நிறுவனர் Nikhil Kamath அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. இந்தியாவுல பல பேரும் அவங்க பார்த்துட்டு இருக்க வேலை பிடிக்காம இல்ல அந்த வேலையில பிரஷர் அதிகமா இருக்கனால நிறைய பேர் இன்னைக்கு மன அழுத்தங்களுக்கு ஆளாயிருக்காங்க. இது அவங்களுடைய ஆரோக்கியத்தை பாதிச்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக சின்ன வயசுலயே அவங்கள ஃபிட்டா வச்சுக்கணும், உடல் ஆரோக்கியத்தை பேணி காக்க வேண்டும் அப்படின்றதுல கவனம் செலுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த விஷயத்தை தன்னுடைய எக்ஸ் பக்கத்துல பதிவு செஞ்சிருக்க Nikhil Kamath அவர்கள் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரிவுகளை சுய தொழில் தொடங்குங்க, கண்டிப்பா இது வருங்காலத்துல மிகப்பெரிய அளவுல ஹிட் ஆகும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. இந்தியாவுல இப்போ வருமுன் காப்பதே சிறந்தது அப்படின்ற மனநிலை அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி இது தொடர்பான புள்ளி விவரங்களையும் அவர் பதிவு செஞ்சிருக்காரு. இதன்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல பிரிவென்டிவ் ஹெல்த் கேர்க்கான மார்க்கெட் நூத்தி தொண்ணூத்தி ஏழு பில்லியன் டாலர்கள் மதிப்பு கொண்டதா உயரும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம கடந்த நாலு வருஷத்துல ஃபிட்னஸ் மற்றும் வெல்னஸ் சம்பந்தப்பட்ட துறை மிகப்பெரிய அளவுல வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. உடல் ஆரோக்கியம் தொடர்பான விழிப்புணர்வு அதிகரிச்சிருந்தாலும் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இது தொடர்பான ஒரு ஒழுங்கு அமைக்கப்பட்ட பழக்க வழக்கங்கள் நம்ம கிட்ட இல்ல அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. இந்தியால தற்போது தொண்ணூத்தி ஆறாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி எட்டு உடற்பயிற்சி நிலையங்கள் இருக்கு. ஆனா இதுல சந்தா எடுத்துக்கிட்டு உடற்பயிற்சி செய்யறவங்க எண்ணிக்கை ரொம்ப குறைவா இருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. அமெரிக்கால இருபத்தி ஒன்னு புள்ளி ரெண்டு பர்சன்ட் மக்கள் உடற்பயிற்சி மையங்களை மெம்பர்ஷிப் வச்சிருக்காங்க. ஆனா இந்தியால இது வெறும் பூஜ்ஜியம் புள்ளி ரெண்டு சதவீதமா தான் இருக்கு. அப்படியே ஒரு ஆர்வத்துல உடற்பயிற்சி நிலையத்துல மெம்பர்ஷிப் எடுத்தாலும் பல பேர் அதை ஒழுக்கத்தோட தொடர்வது கிடையாது. இந்தியாவில இருக்க உடற்பயிற்சி நிலையங்கள்ல சரியான மேலாண்மை செய்யப்படுவது இல்ல அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. மேலும் இந்தியர்கள் மத்தியில இதுக்காக நம்ம தனியா செலவு பண்ணுமா அப்படின்ற ஒரு மனநிலையும் மிகப்பெரிய ஒரு காரணமா இருக்கு அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. நாற்பத்தி நாலு சதவீத இந்தியர்கள் வீட்டில இருந்தே உடற்பயிற்சி செய்வதற்கு ஆர்வம் காட்டுறாங்க அப்படின்னும் இந்திய மக்கள் தொகையில இருபத்தி ஒன்பது சதவீதம் பேர் உடற்பயிற்சியை செய்வது கிடையாது. ஐம்பத்தி ஆறு சதவீதம் பேர் அப்பப்போ உடற்பயிற்சி செய்யறாங்க. ஒரு சில மக்கள் அவங்களால உடற்பயிற்சி செய்ய முடியல அப்படின்னாலும் குறைஞ்சபட்சமா வாக்கிங் போறாங்க, சைக்கிள் ஓட்டுறாங்க, யோகாசனம் செய்வது மாதிரியான மற்ற சில விஷயங்களை ஈடுபடுறாங்க அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. இந்தியாவுல புத்தாண்டு தீர்மானத்தின் ஒரு பகுதியா பன்னெண்டு புள்ளி அஞ்சு பர்சன்ட் பேர் உடற்பயிற்சி நிலையங்களை மெம்பர்ஷிப் எடுத்துக்கிறாங்க. ஆனா அதுல எண்பது சதவீதம் பேர் அஞ்சு மாசம் கூட தொடர்ச்சியா வரதே இல்ல. இந்தியாவுல பத்தாயிரம் பேர்ல நாற்பத்தி ஆறு பேர் மட்டும்தான் ஜிம்முக்கு போறாங்க. சர்வதேச அளவுல இது எட்நூத்தி நாற்பத்தி நாலா இருக்கு அப்படின்னு பதிவுல தெரிவிச்சிருக்காரு. இந்திய குடும்பங்கள்ல முப்பது சதவீத செல்வமானது பரவாத நோய்களான புற்றுநோய், இதயம் சம்பந்தப்பட்ட நோய்கள், நீரிழிவு நோய்கள் அப்படின்னு இதுக்கே செலவாயிருது. மேலும் அதிகரிச்சு வரும் மக்கள் தொகை, உடல் நலம் மற்றும் உடற்பயிற்சியின் முக்கியத்துவம் குறித்த விழிப்புணர்வு அதிகரிச்சுட்டு வருவதால ஜிம்கள் மற்றும் உடற்பயிற்சி மையங்களுக்கான தேவையும் அதிகரிச்சு வருது. அதனால நோய் வராம காக்க உதவும் உடற்பயிற்சி, யோகா, சத்தான உணவு அப்படின்னு இந்த மாதிரி பிரிவுகளை நீங்க தொழில்களை தொடங்குனீங்க அப்படின்னா இது பெரிய அளவுல வளர்ச்சி அடையும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு.